There is no expiry date to the word of God. கர்த்தருடைய வார்த்தை காலாவதி ஆவதில்லை.
காலாவதி ஆவதில்லை.
காலம் போச்சு, அதனால வேர்டு காலாவதி ஆயிருச்சு இல்ல.
எஸ்.
எத்தனை வயசானாலும், எத்தனை வருஷம் ஆனாலும், சில தீர்க்க தரிசனம் இன்ஸ்டன்டா நடக்கும், சில தீர்க்க தரிசனம் டிஸ்டன்ட் பிளஸ்ஸிங், டிஸ்டன்ட், தொலை தூரத்துல.
எத்தனை வயசானாலும், ஆமென். ஆமென். ஹalleluya. டிஸ்டன்ட். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
பேதுரு மீனை பிடிப்பாங்கிறது இன்ஸ்டன்டா நடந்துச்சு. ஆனா மனுஷனை பிடிப்பாங்கிறது distant.
Distant.
It's a distant blessing. It's coming.
Amen.
It's on the way.
Amen.
எத்தனை வருஷம் ஆனாலும், இருபது வருஷம் ஆனாலும், இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும், முப்பது வருஷம் ஆனாலும், it's on the way. It's coming.
On the way.
It's coming.
It's coming.
அது உங்க லைஃப்ல வந்துட்டு இருக்கு.
ஆமென்.
அது உங்களுக்கு வயசானாலும் வார்த்தைக்கு வயசாகாது.
ஆகாது.
ஆண்டவர் ஏன் வயச மனசுல வச்சு பேசல, அவர் வார்த்தை மனசுல வச்சு தான் பேசியிருக்கிறாரு.
ஆமென்.
அதனால ஒரு சூழ்நிலை மோசமா போனாலும் ஏன் ஆண்டவரால உள்ள வர முடியும்.
முடியும். ஆமென்.
நீங்க வர உடனே அவரை.
உடனும்.